அஸ்ஸலாமு அலைக்கும். AR KITCHEN TAMIL சமையலில் சிக்கன் மந்தி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஒரு முழு சிக்கனை தோலோட ஒரு 8 பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அப்புறம் வந்து 3 பச்சை மிளகா, ஒரு ஸ்பூனு மிளகு, ஒரு 17 கிராம்பு, 3 பட்டை, 17 ஏலக்காய், 2 சிக்கன் கியூப்ஸ் எடுத்து வச்சுருக்கோம். அரிசியை வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுக்கணும். மஞ்சத்தூள், பால், அதில் வந்து குங்குமப்பூ போட்டிருக்கோம். இது ஜீரகம் லேசாக ஒரு பல்ஸ் விட்டு எடுத்து வச்சுக்கணும். நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அப்புறம் உப்பு, ஆயிலு இதெல்லாம் எடுத்து வச்சுக்குவோம். இப்போ அடுத்தது வந்து சிக்கனை மரினேட் பண்ணுவோம். இப்போ சிக்கனுக்கு வந்து மசாலா சேர்க்க போகிறோம். ஒரு ஸ்பூனு மஞ்சத்தூள், அப்புறம் வந்து கடுகு, மசாலா இதெல்லாம் எடுத்து வச்சுருந்தோம்ல, இது எல்லாத்தையும் போட்டுருவோம். இந்த பட்டை, ஏலக்காய், கிராம்பு போட்டாச்சு. சிக்கன் க்யூப்ஸ் இருக்குல்ல, அதை உடச்சி விட்டு போடுவோம். சிக்கன் க்யூப்ஸில் உப்பு இருக்கும், அதனால் வந்து நம்ம சிக்கனில் வந்து உப்பு போடக்கூடாது, ரைஸில் மட்டும் தான் உப்பு போடணும். போட்டாச்சு. அப்புறம் வந்து ஜீரகம் ஒரு பல்ஸ் விட்டு வச்சுருந்தோம்ல, அதையும் இதில் போட்டுடணும். பாலை வந்து காய்ச்சி ஆற வச்சு குங்குமம் சூட்லேயே குங்குமம் போட்டுடணும். போட்டு நம்ம வச்சுருக்கோம். அதை காய்ச்சின பாலை அதில் ஊற்றிடுவோம். ஒரு கிளாஸ் பால். அப்புறம் வந்து ஆயிலு, தேவையான அளவு ஆயில் ஊற்றி எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடணும். கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். அதெல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே வந்து ஒரு அரை மணி நேரம் தோல் வந்து கீழே படுற மாதிரி எல்லாத்தையும் பரட்டி விட்டு வச்சிடணும். அப்போ தான் வந்து மசாலா எல்லாத்துலேயும் ஏறும். அப்படியே வந்து ஒரு அரை மணி நேரம் வச்சிடணும். அரை மணி நேரம் வச்சிடணும். மூடி வச்சிருவோம். அரை மணி நேரம் கழிச்சு பார்ப்போம். முட்டையை நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். உங்களுக்கு முட்டையும் வேணும். அரை மணி நேரம் நம்ம இது பண்ணி வச்சுருந்தோம், மேரினேட் பண்ணி வச்சுருந்தோம். இப்போ வந்து நம்ம அடுப்பை பற்ற வச்சாச்சு, அடுப்பில் வச்சாச்சு. அடுப்பை பற்ற வச்சாச்சு, சூடாகட்டும். அதில் மூடி வைப்போம். இன்னொரு அடுப்பையும் பற்ற வச்சுட்டு அதில் தண்ணி வச்சுட்டு நம்ம ஆயில் ஊற்றுவோம். ஆயில் ஊற்றிட்டு அதில் நம்ம வந்து 2.5 கப்பு அரிசி போட்டிருக்கோம். அதனால் 2.5 ஸ்பூனு உப்பு, 2.5 ஸ்பூன் உப்பு போட்டாச்சு. தண்ணி நல்லா கொதிக்கிட்டோம். அரிசி போடுவோம். அரிசி நல்லா அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம ஊற வச்சாச்சு.
போயிடுச்சு. இப்போ கொதிச்சோன்னா போட்டுடலாம். மூடி வச்சிடணும். அப்புறம் நல்லா கொதிக்குது. அப்படியே எல்லா சிக்கனையும் பரட்டி விடுவோம். பரட்டி விட்டு நல்லா வேகட்டும். இன்னும் கொஞ்சம் நல்லா வேகணும். ஒரு பாதி குக் ஆகணுன்னா நம்ம ரைஸை போட்டுடலாம். எல்லாத்தையும் பரட்டி ரெடி பண்ணிக்குவோம். ரெடி ஆகட்டும். இந்த மாதிரி மந்தி நல்லா கொதிக்கிட்டோம். திரும்ப மூடி வைப்போம். தண்ணி நல்லா கொதிக்குது. அரிசி போட்டுருவோம். அரிசியும் போட்டுக்குவோம். எல்லா அரிசியும் போட்டாச்சு. அரிசி நல்லா வேகட்டும். அரிசி வந்து பாதி குக்கு தான் ஆகணும். பாதி குக்கு ஆகட்டும், வடிகட்டி எடுத்துக்குவோம். நம்ம வந்து ஒரு லெமனை வந்து புழிஞ்சு வச்சுருக்கோம். அப்புறம் 2 காஞ்ச லெமன் எடுத்து வச்சுருக்கோம். ரெண்டையும் ரெடி பண்ணிவிட்டு சிக்கன் இதாகிடுச்சு. நம்ம எடுத்துக்குவோம். இப்போ சிக்கன் கொஞ்சம் ஓரளவு வந்துருச்சு. இதில் வந்து நம்ம 2 லெமனை போடுவோம். அப்புறம் லெமன் ஜூஸ் இருக்குல்ல, ஒரு லெமன் ஜூஸை புழிஞ்சு இதை ஊற்றுவோம். ஒரு கிண்டி கிண்டி விடுவோம். இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படியே மூடி வைப்போம். சோறு ரெடி ஆகணும்னா பார்ப்போம். சோறு பாதி வேக்காடு வந்துருச்சு. நான் வந்து பாஸ்மதி ரைஸ் தான் போட்டிருக்கேன். அதை பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து வேகணும். அது ஆஃப் குக்கு ரைஸ் எல்லாம் அப்படியே வடித்து நீட்டாக நீட்டமாக இருக்குல்ல, இந்த ரெடி ஆகும்னா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை வடிகட்டி எடுத்துக்குவோம். ரைஸ் நம்ம வடிகட்டி எடுத்து வந்தாச்சு. நல்லா பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அழகாக நம்ம வடித்து எடுத்துக்கணும். நல்லா வந்து ரைஸை அமுக்குனாலும் உடையக்கூடாது, சரிங்களா? அமுக்குனாலும் அதை நசுங்கக்கூடாது. அந்த அளவுக்கு ரெடி பண்ணி வச்சுக்கணும். ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம சிக்கனில் போட்டுருவோம். நம்ம அதை ஓப்பன் பண்ணிக்குவோம். நல்லா வந்து ரெடி ஆகிடுச்சு, நிற்கிது. இதில் இந்த சூப்பை வந்து நம்ம எடுத்துக்குவோம். சூப்பை நம்ம எடுத்துக்கோங்க. ஒரு கோப்பையில் சூப் எடுத்துக்குவோம். எடுத்து ஒரு ஓரமாக வச்சுருவோம்.
அடுப்பு வந்து லோ ஃப்ளேம் மாற்றிடுவோம், ஸ்லோவாக வச்சுருவோம். சிக்கன் எல்லாத்தையும் தோல் உள்ள பக்கத்தை அடியில் வச்சுருவோம். சிக்கன் எல்லாத்தையும் மாற்றி தோல் உள்ள பக்கமாக அடியில் வச்சுருவோம், தோல் இல்லாத பக்கம் மேலே வைப்போம். வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம அரிசியை போடுவோம். ஹாஃப் குக்கு தான் இருக்கணும் ரைஸு. ரைஸும் போட்டுப்போம். இப்போ இதில் வந்து வந்தாச்சு. இதில் வந்து நம்ம இது மாதிரி வந்து ரோஸ் வாட்டர் ஊற்றணும். ரோஸ் வாட்ரு உங்கள்கிட்ட இருந்தால் ஊற்றுங்க, இல்லைன்னா வேண்டாம். என்கிட்ட இருக்க ஊற்றுறேன். ரோஸ் வாட்டர் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம கோப்பையில் முண்டு வச்சுருந்தோம்ல, ரோஸை மேலே ஊற்றிடுவோம். ஊற்றியாச்சு. இது அப்படியே போட்டு டம் போட்டுருவோம். டம் ஆகட்டும் பார்ப்போம். இது வந்து அப்படியே ஒரு அரை மணி நேரம் லோ ஃப்ளேம்லேயே விடணும். அரை மணி நேரம் கழித்து பார்ப்போம். நம்ம டம் போட்டிருக்கோம். அதுக்கு வந்து ஒரு உங்கள்கிட்ட சின்னது கோப்பை இருந்துச்சுன்னா கோப்பை எடுத்துங்க. என்கிட்ட கோப்பை இல்லாதனால அலுமினியம் பேப்பர் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு கறிக்கட்டை ஒன்று வேணும், எடுத்து வச்சுக்குவோம். ஆயில் லாஸ்ட்டாக டம் போட்டு முடித்தோன்னா இதை வச்சு நம்ம திரும்ப ஒன்று ஒரு 2 நிமிஷம் மூடி வைக்கணும். ரெடி பண்ணிவிட்டு பார்ப்போம். அடுப்பு பற்ற வச்சுருவோம். அடுப்பு பற்ற வச்சு கறியை சுட்டு எடுத்துப்போம். கறி வைப்போம். கறி நல்லா சூடு ஏறட்டும். சூடு ஏறணும்னு பார்ப்போம். நெருப்பு கட்டி நல்லா சூடாகிடுச்சு. சூடாகட்டும். இப்போ நம்ம வந்து அரிசியில் வச்சுருவோம். அரை மணி நேரம் ஆச்சு. ஓப்பன் பண்ணுவோம். இப்போ ரைஸ் நல்லா வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா ரைஸ் நல்லா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம முட்டை அவிச்சு வச்சுருந்தோம்ல, முட்டையை வச்சுருவோம். முட்டையை வச்சாச்சு. இந்த இதையும் வச்சுருவோம், பேப்பரில் வச்சுருவோம். 2 நிமிஷம் ஆச்சு. ஓப்பன் பண்ணிடுவோம். ஓப்பன் பண்ணிட்டு இதை எடுத்துருவோம். எடுத்துட்டு முட்டையை உரம் மாற்றிடுவோம். பீஸ் எடுப்போம். சிக்கன் நல்லா வெந்திருக்கு. இது அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிப்போம். மந்தி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். AR கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.